இந்த சாலையில் பாருங்க, நம்ம உடையாம்பாளையம் போகிற சாலையில் நிறைய நத்தைகள் சாலையில் அங்கங்கே கிடக்குதுங்க. பாருங்க, இது ஊறிட்டு இருக்குதுங்க. ஏதாவது வாகனங்கள் வந்தால் தானே சுருண்டு இப்படி ஆயிடுதுங்க. சுருண்டு உள்ளே பூந்து படுத்துக்குதுங்க. ஆனால் நிறைய இந்த மாதிரி அடிபட்டு கிடக்குது பாருங்க. அதுவும் இப்போ வாய்க்காலில் தண்ணி வந்துருக்குது, நடவு நட்டுறாங்க. அதனால் அந்த ஈரப்பதமான சூழ்நிலைக்கு ரொம்ப அதிகமாக சுற்றிருக்குங்க பாருங்க. இதெல்லாம் வாகனத்தில் அடிபட்டு நசுங்கியே போச்சுங்க. ஏகப்பட்ட நத்தைகள் பாருங்க இறந்து போச்சு. இங்கே வரோம், இங்கே ஒருத்தர் ஊறிட்டு வந்துட்டுருக்குறான் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு நத்தை போயிட்டுருக்குறாங்க. இந்த சாலையில் நிறைய நத்தைகள் இருக்குதுங்க. இவை நிறைய அடிபட்டு இறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க.